Twenty twenty ஒன்ல வரதா இருந்துச்சு. ரஜினிகாந்த் சார் வரதாக இருந்த காரணத்தினால வேணான்ட்டு அவர் பின்வாங்கினார். நீங்க நினைக்கிற மாதிரி கட்சி இல்லை, இது ஒரு cult party, cult party, cult party. என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒரு கண்மூடித்தனமான ஒரு ஃபேன் பேஸ், அதுதான் எங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டே தவிர.
அப்ப இந்த கட்சியோட பவர் சென்டர்ஸா யார் இருக்காங்க? இது எதுவுமே தெரியாம விஜய் அவர்கள் வந்து மேடையில வந்து பேசுறாரா?
ஓ வட்ட செயலாளருக்கு அஞ்சு லட்ச ரூபா, பகுதி செயலாளருக்கு பத்து லட்ச ரூபா, அந்த மாவட்ட செயலாளரோட சேர்ந்து ஒரு பதினஞ்சு பேர் போஸ்டிங் போட்டாங்க, துணை செயலாளர் இதெல்லாம், அதுக்கெல்லாம் பத்து லட்ச ரூபா.
இதெல்லாம் வாங்குறது
ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் நூறு, இரநூறு, முந்நூறு ஃபார்ம் வாங்கன்னு சொல்லி சொல்றாரு. கட்டாயப்படுத்துறாங்க. வாங்கிட்டாங்க. அவங்களும் வாங்கி திறந்து பார்க்குறாங்க. இரண்டா பத்தாயிரம் ரூபா விருப்ப மனு கட்டணும்னு இருக்கு, இது நீங்க சொல்லவே இல்லையே. மாவட்ட செயலர் தெரியாது. இப்போ வந்து சீட்டுக்கு இங்க இப்போ எம்எல்ஏ சீட்டு விருப்ப மனுலாம் கொடுத்துட்டாங்க இல்லையா, மூணு கோடி ரூபா, ஒரு கோடியில இருந்து மூணு கோடி, ஒரு கோடியை டிடியாவே அஃபிஷியலாவே கேட்குறாங்க.
விருப்ப மனு கொடுத்துருக்காங்க ஒரு சீட்டுக்கு. இந்த வழக்குகள் மற்றது மூலமா வந்து விஜயை கட்டுப்படுத்துதா பாஜகன்னு கேள்வி வருதுல. இல்ல இவர் காம்ப்ரமைஸ் ஆயிட்டாரா?
கண்டிப்பா இல்ல. இப்போ இப்போ யோசிப்பார் விஜய், செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகு நான் பாஜக பேசவே இல்லை, ஜனநாயகனுக்கு ஏன் இந்த பிரச்சனை வருது, சிபிஐ ஏன் என்ன கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா,
தினமணி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் சமூக ஆர்வலர், அரசியல் செயற்பாட்டாளர், முன்னாள் தவெக நிர்வாகி jagadeeshwaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்,
முன்னாள் தவெக நிர்வாகின்னு சொல்லலாமா?
தாராளமாக சொல்லலாம்.
சமீபத்தில் இரண்டு ஆண்டுகள் அந்த தவெக நிறைவு செஞ்சிருக்கு. மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா நடந்தது, நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. இரண்டு ஆண்டு இரண்டு ஆண்டுகள் அந்த கட்சியினுடைய செயல்பாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து இந்த கட்சியில் இணையும் பொழுது நான் எதிர்பார்த்த ஒன்று, இன்னும் சொல்லப்போனால் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி விஜய் வருகிறார். ஏன்னா கான்டெம்பரரி கம்பேரிசன் வந்து ரஜினிகாந்த் ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே நான் அரசியலுக்கு வருவது உறுதினார்.
ம்
கட்சி ஆரம்பா கட்சி ஆரம்பார் எல்லாரும் எதிர்பார்த்த கட்சி ஆரம்பிக்கல. சரி, அமைப்பு ரீதியாக நிறைய வேலைகள் நடக்கும்னு பார்த்தா அதுவும் நடக்கல. கட்சி ஆரம்பிப்பாரா மாட்டாரா அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட தேர்தல் ஒட்டிய நேரத்தில் நாலு மாதம் எலெக்ஷன் வச்சுட்டு டிசம்பரில் மாற்றுவோம், எல்லாத்தையும் மாற்றுவோம்னார். நாலு மாதத்துல என்னத்தை மாற்றுவீங்க நீங்கள்? எப்போ கட்சி ஆரம் கட்சியே ஆரம்பிக்கல, பேர் கூட வைக்கல, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் இருக்கும்போது டிசம்பர் மூணாம் தேதிக்கும் இருபத்தி ஏழாம் தேதி எல்லாரும் மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவர் வெளியே போனதை பார்த்தோம். ஸோ அப்படி ஒரு கான்டெம்பரரி கம்பேரிசன் பார்க்கும்போது விஜய் எனக்கு வந்து உண்மையிலேயே பரவாயில்ல, ரஜினிகாந்த் செய்த தவறை இல்லை அவர் கோட்டை விட்ட இடத்த விஜய் கரெக்டாக ஃபில் பண்ணிட்டார். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கட்சிக்கு அரசியலுக்கு வராரு, நிறைய செய்வார், மக்கள்கிட்ட போவார், மக்களை பார்ப்பார், அன்றாட பிரச்சனைகளை கூர்ந்து கவனிப்பார், தேவைப்பட்ட நேரத்தை அறிக்கைகள் கொடுப்பார், போராட்டத்தை முன்னெடுப்பார். விஜய்க்கு ஒரு ஏற்கனவே ஒரு ஃபோக்கஸ் இருக்குது. பட் அரசியலாக எப்படி பண்ணுவாருங்கிறது மக்களுக்கு தெரியாது. ஒரு ஒரு ரசிகர் படை இருக்குது, ஒரு கூட்டம் இருக்குது, அதெல்லாம் ஓட்ஸை கன்வெர்ட் பண்ணுற நிறைய வேலை செய்வார் அப்படிங்கிற முழு எதிர்பார்ப்பு ஒரு பக்கம். பேச்சுவார்த்தைகள் நான் முதல் முதலாக நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் எட்டாம் தேதி, ஏன்னா அது டிமானிட்டேஷன் டே, நான் வந்து இந்திய மக்களுக்கு தான் அது வந்து மோசமான நாள்.
ம்
எனக்கே அது மோசமான நாள்னு கொஞ்சம் லேட்டாக தான் புரிஞ்சுது எனக்கு. அந்த டிமானிசேஷன் தான் ஜான் ஆரோக்கியசாமி சந்திச்சு அவர் இதே நான் இப்போ என்ன எதிர்பார்த்தேன் அதெல்லாம் சொன்னார்.
ஓ!
பிரதர் சந்திக்கும்போது சொன்னார்.
அவர நீங்க சந்திக்கும்போது இத சொன்னார். ஓகே.
நான் கட்சி ஆரம்பிக்கிற முன்னாடி நான் ஜாயின் பண்ணிட்டேன்.
ஓகே.
அவர் என்கிட்ட ஒரு வெளிப்படையாக சொன்னது, பிரதர் அவர் வேலை செய்ய போகிறார் பிரதர், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல வரதா இருந்துச்சு, ரஜினிகாந்த் சார் வரதாக இருந்த காரணத்தினால வேணான்ட்டு அவர் பின்வாங்கினார்.
ஓ!
ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேருந்து ஒரு அரசியல் ஆசை இருக்குது பிரதர், ரொம்ப வருஷமாக அரசியல் ஆசை இருக்கு அவருக்கு. ஸோ அதனால் லாங் டேர்ம் பிளானிங்கில் வராது பிரதர் நான் அப்படின்னு நான் இது முழுமையாக நம்பினேன்.
ஓ! பேக் எண்ட் வொர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஓகே.
இது சொன்னது முழுமையாக நம்பினேன்.
ம்.
நான் ரெண்டு கேள்வி கேட்டேன், யார் பேக் பண்ணுறாங்கன்னு. யாரும் பேக் பண்ணல. வேலை செய்வார், நல்லா வேலை செய்வார், கடுமையாக வேலை செய்ய போகிறார். நான் அவர் வந்து அவ்வளோ தூரம் அவரை நான் தயார்படுத்தி வச்சிருக்கேன். சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படி தான் ரெண்டு வருஷத்தில் விஜய் இதெல்லாம் செய்ய போகிறாரு அப்படின்னு நான் ஒரு பெரிய கனவுல இருந்தேன். முதல் வருஷம் கூட அந்த கோட்டு ஷூட்டிங் இருக்குது, அடுத்த படம் ஷூட்டிங் இருக்குது. சரி, இடைப்பட்ட நேரத்தில் ஏதாவது செய்யலாமே. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து பத்திரிகை அறிக்கைகளை வெளியே கொடுக்க வேண்டாம், பட் ஒரு ஒரு வார் ரூம் மாதிரி போடுங்க, ஒரு மீடியா ரூம் போடுங்க. நீங்கள் யாருக்கும் சம்பளம் கூட கொடுக்க வேண்டாம். நீங்கள் வந்து இன்டர்ன்ஸாக நான் ஒரு பத்து பேர் எடுத்துக்கிறேன், பசங்க நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க, அவங்கள வச்சு நாங்கள் எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணுறோம். போர்டில் பப்ளிஷ் பண்ண வேணாமங்கிற நீங்கள் முடிவு பண்ணுங்க. அப்படி தாங்க ப்ராப்பராக செயல்படணும். எனக்கு ஒரு சின்ன ரூம் போட்டு விடுவோம், நாலு டிவி வச்சு கொடுங்க, டெய்லி பேப்பர்ஸ் வாங்க, மேகசின்ஸ் வாங்க. பிரதர், இது அந்த மாதிரி கட்சி இல்லை பிரதர். இது வந்து அந்த செட்டப்புக்கு வரவே வராது, என்றைக்குமே வரவே வராது. நீங்கள் நினைக்கிற மாதிரி கட்சி இல்லை.
ம்.
இது ஒரு cult party, cult party, cult party. என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒரு கண்மூடித்தனமான ஒரு ஃபேன் பேஸ், அதுதான் எங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டே தவிர மற்றபடி நாங்கள் எதுக்குமே தயாராக இல்லை அப்படிங்கிறத அவர் ஃபஸ்ட்டு உணர்த்தினார். எனக்கு புரியலை, அது ரொம்ப ஸ்லோவாக என்ன சொல்கிறாரு, உங்களுக்கு இது செட் ஆகாது பிரதர், நீங்கள் எதிர்பார்க்கிற அரசியல் கிடையாது, நீங்கள் உண்மையிலே ஒரு கோர் பொலிட்டிஷியனெல்லாம் லோக்சத்தா கட்சியெல்லாம் இருந்து செயல்.
இது மெயின் ஸ்ட்ரீம்க்கு வந்ததுக்கு அப்புறம் சொன்னதா இது?
ஆமாம், இது உள்ளே வந்த பிறகு நான் நான் உண்மையிலேயே பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து கிட்டத்தட்ட ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் நான் என்னைக்குமே விஜய் பார்க்கணும்னு சொன்னதே கிடையாது.
ம். ம்.
நானா அவராக தான் சொல்றார் ஒரு தருணத்தில், இந்த ஜூலையில் வந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நீட்டை பற்றி ஒரு விஷயம் சொன்னார் இல்லையா, இன்ட்ரீம் சொல்யூஷன், இது long term solution, short term solution சொன்ன பிறகு நான் அதுக்கு நானும் ஒரு ஐடியா கொடுத்தேன்.
ம்.
அதை வச்சு தான் அவர் பண்ணாங்க. அதை வச்சு அவர் வந்து தலைவர் உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறாரு, ரொம்ப நல்லா சிறப்பாக பேசி எல்லா செய்தித்தாளரும் பார்க்கணும்னு சொல்லி சொன்னார். அப்போ தான் நான் விஜய் எப்போ பார்க்கலாம்னு சொல்லி அப்போ தான் கேட்டேன். அது வரைக்கும் நான் விஜய் பார்க்கணும், ஏன்னா நான் ரசிகர்லாம் கிடையாது.
ம்.
நான் இன்னும் சொல்ல நல்லா சினிமாக்களை பார்ப்பேனே தவிர எனக்கு இந்த நடிகர் அந்த நடிகை அப்படிலாம் எனக்கு என்றைக்குமே இருந்ததே கிடையாது. அதனால் எனக்கு பெரிய ஆர்வமெல்லாம் இல்லை. என்னைக்கு பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ பார்க்கணும்னு தான் இருந்தேன். இவர் வந்து சொன்ன பிறகு சரி ஓகே அவர் பார்க்கணும்னு நினைக்கிறாரோ பார்க்கலாம். அப்போ நான் கேள்வி எழுப்பி எழுப்ப இல்லை அவர் பார்க்க முடியாது, இப்போ பார்க்க முடியாது, bussyanand தடுக்கிறாரு, அது பண்ணுறாரு, இது பண்ணுறாரு அப்படின்ட்டு இப்படி தான் கதைகள்லாம் ஓடிட்டு இருந்துச்சு தவிர. ஸோ அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், இது வந்து இது ஏதோ ஒரு கட்சி ஏதோ ஒரு ஸ்ட்ரக்சரில் கொண்டு போயிட்டு இருக்காங்க, இது ஒன்றும் சரியில்லைன்ட்டு. வெயிட் பண்ணுங்க பிரதர், வெயிட் பண்ணுங்க பிரதர், எலெக்ஷன் கமிஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிட்டுனாரு. சரி முடிஞ்சது. விக்கிரவாண்டி தேர்தல் நடக்கணும் பிரதர், ஏதாவது இஷ்யூஸ்க்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். உதாரணத்துக்கு அதானி பிரச்சனை வருது, அதானி பிரச்சனை நீங்கள் வந்து யூஎஸ்ல பிரச்சனை ஓடுது, பாராளுமன்றம் அந்த டைம்ல பாராளுமன்றத்தில் பிரச்சனை நடக்குது, இங்கே வந்து சிஎம் வீட்டுக்கு அதானி வந்துட்டு போனாங்கன்னு ஒரு இந்த மூணு கான்ட்ரவர்சி ஓடுது.
ம்.
நீங்கள் ஏதாவது ஒன்றா அட்டாக் பண்ணணும்ல. ஓகே எனக்கு வந்து யூஎஸ்ல பற்றி எனக்கு தெரியாது, ஓகே பாராளுமன்றத்தில் ஒரு பிரச்சனை நடக்குது, அது ஐயோ இங்கே வந்து பார்த்தாங்க, ஏதாவது ஏன்னா கொள்கை எதிரின்னு ஒரு பக்கம் சொல்றீங்க, அரசியல் எதிரின்னு சொல்றீங்க, எல்லாருமே வந்து அந்த சிக்கலில் சிக்கி இருக்கிறாங்க அப்படின்னா இதங்க எங்க பேச மாட்டேங்கிறீங்க? ஆ பேசுகிறேன் பிரதர், பேசுகிறேன் பிரதர்னாரு. இன்னைக்கு வரைக்கும் இந்த கட்சியில் வந்து இப்போ நேற்று விருப்ப மனு தாக்கல் கொடுக்கலாங்கிறதாக இருக்கலாம், கூட்டணி யார் கூட போகலான்றதா இருக்கலாம், எல்லாமே ஜான் ஆரோக்கியசாமி தான். நீங்கள் சனிக்கிழமை அரசியலுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை கேம்பெயின் போகலாம், இந்த ஊருக்கு போகலாம், அந்த ஊருக்கு போகலாம், கரூர் பிளான் மாற்றினது எல்லாமே ஆளினால் அவர் தான்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தான் அந்த கட்சி.
ம்.
விஜய் வந்து எந்தெந்த நேரத்தில் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத அவர் ஃப்ரண்டெல்லாம் வச்சு இவர் பேக்கில் வேலை பார்க்குறாரு. அது அதுதான் நடக்கும். ஸோ இதுதான் இந்த எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ரெண்டு வருஷத்துல ஒருவேளை நான் எதிர்பார்த்தபடி, இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி எவ்வளவோ பேர் எதிர்பார்த்தபடி விஜய் நடந்திருந்தால் நான் அடிச்சு சொல்லவே விஜய் சிஎம் ஆயிடுவார்.
ம்.
வேலை மட்டும் பார்த்துருந்தாருனா, நீங்கள் அப்போ கூட ஃபர்ஸ்ட் ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு கூட விட்டுருங்க, விக்கிரவாண்டி மாநாட்டிலிருந்து விஜய் கடுமையாக இந்த களத்தில் இறங்கி வேலை பார்த்துருந்தாருன்னா இன்னைக்கு விஜய் எட்டு உண்மையிலே அவங்க சொல்றாங்க இல்லையா, வீட்டுக்கு ஒரு ஓட்டு நாற்பது பர்சன்ட் இதெல்லாமே நடந்திருக்காட்டி கூட விஜய் உண்மையிலே சிஎம் ஆயிருப்பார், கிட்டத்தட்ட சிஎம் ஆயிருப்பார்.
ம்.
விஜய் அதை பயன்படுத்த தவறிவிட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு வருஷத்துல பேச வேண்டிய எத்தனையோ விஷயங்களை பேச மறுத்தார். களத்திற்கு வந்து செயல்பட வேண்டிய எத்தனையோ விஷயங்களுக்கு அமைதியாக இருந்தார். சரி, கோட்டு முடிஞ்சது. கோட்டுக்கு அப்புறம் jananayagan ஆரம்பிச்சது. jananayagan ஃபர்ஸ்ட் என்ன சொன்னது, டிசம்பர்ல ஷூட் ரேப் ஆயிடும், ஒன் இயர் ஒன்றரை வருஷம் கடுமையாக வேலை பார்க்க போறார். அது இழுக்கிறாங்க இழுக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் தயாரிப்பு நான் சினிமா சைடு பேசும்போது வேணும்னே இழுக்கிறார் சார் விஜய், ஏன்னா வந்தால் களத்துக்கு மக்கள் கூப்பிடுவாங்கன்னு பயப்படுறாரு அவருன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, எல்லாம் முடிஞ்சு மே மாதம் ரேப் ஆயிடுச்சு. அவரே சொல்லிட்டார் ரேப் ஆயிடுச்சு. மதுரை மாநாட்டில் சொல்றாரு, எனக்கு மே மாசத்துல வந்து வேலையே இல்லை, நான் முழு நேர அரசியல்வாதிங்கிறார். சரி, அதற்கு பிறகாவது முதல் முழு நேர அரசியல்வாதி வெளிப்படுவார் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அப்பொழுதும் எதிர் நான் வெளிப்படலை. ஏன்னா அந்த ஒரு வருஷம் இந்த கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன் இயர் முடியும் பொழுது தான் எல்லாருக்கும் பொறுப்பு போடுறாங்க. அப்போ எனக்கு வந்து பொறுப்பு வந்திருக்கணும், பொறுப்பு வரல. நான் புரிஞ்சுக்கிட்டேன், சரி என்னை தவிர்க்கிறாங்கன்ட்டு. நான் அப்போ அமைதியாக தான் இருந்தேன். ரெண்டு மாதம் அமைதியாக கேள்வி எனக்கு எதுவுமே ஏன்னா எழுப்பினா ஜான் வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு, bussyanand ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறார், யார்கிட்ட கேள்வி எழுப்புறேன்னே தெரியல.
நீங்க எதுவும் கேள்விகள் எழுப்பல.
நம்ம அமைதியாக இருப்போம், அரசியல் ரொம்ப அமைதி முக்கியம்னு சொல்லி ரெண்டு மாதம் அமைதியாக இருந்தேன். ஏப்ரல் மாசத்துல இருந்து ஜூன் மாதம் வரைக்குமே நான் விஜய் சப்போர்ட் பண்ணி தான் பேசுறேன். அரசியல் விமர்சகராக வந்துட்டு சரி இனிமேல் எல்லாம் சேனல்ஸ்லாம் கூப்பிட்றாங்க, சார் எதுக்கு அமைதியாக இருக்கீங்க, அது ஒரு வீணா போன கட்சி, நீங்கள் இப்படி இருக்காதீங்கன்னு சொல்லி நான் எனக்கு ஜூன் மாதம் கூட விஜய் வரல அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் இல்லை நம்ம வந்து ஒரு ஏமாற்றுக்காரரை நம்ம வந்து தூக்கி பிடிச்சி பேசிட்டு இருக்கோம், சரியில்லை, விஜய் ஒரு மாற்றம் நம்ம நம்பி போகிறோம், நமக்கு திமுக மேலே கோபம் இருக்குது, அதிமுக கோபம் இருக்குது, எப்படி இந்த மக்கள் எல்லாம் வந்து ஒரு மாற்றம் நினைக்கிறாங்களோ அதே மாதிரி மாற்றம் நினைச்சா நான் போகிறேன். ஆனால் விஜய் அதை விட ஏமாற்றுக்காரராக இருக்காரு. இங்கே வந்து என்னென்ன தவறுகள் நடக்குதுன்னு நம்ம பார்க்கிறோமோ அதை விட மோசமான தவறுகள் நடக்குது. ஏன்னா அலிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கு. பொறுப்பு போகிற காசு வாங்குறாரு bussyanand, மாவட்ட செயலர்கள் அடுத்தடுத்த நிலையில் இருக்கிறவங்கள்ட்ட காசு வாங்குறாங்க. இவர் இப்போ ஊழல் சக்தின்னு சொல்லி சொல்றாரு இல்லையா, எல்லா இடத்துலையும் பரவலாக இருக்கு. நான் எல்லார்ட்டையும் பேசுறேன், எல்லாரும் என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொண்டு வர்றாங்க கட்சிக்குள்ள பதவி வாங்குறதுக்கு.
அவங்க கட்சிக்குள்ள வந்து பதவிகள் வாங்குறதுக்கு. வெளியில செய்திகளா வருது. ஆனா வந்து இன்னும் அது ஒரு மெயின் ஸ்ட்ரீமான விவாதமா மாறலையோங்கிற மாரி இருக்கு.
இல்லை அதுக்கு ப்ரூஃப் எல்லாம் கேட்பேன்.
நீங்க இப்ப கட்சிக்காரங்ககிட்ட பேசுறீங்க அப்படின்னா, அவங்க என்ன மாரியான ஆதங்கத்த வெளிப்படுத்துறாங்க?
ஆமாம், ஆ அவங்க என்ன இப்போ வட்ட செயலாளருக்கு அஞ்சு லட்ச ரூபா, பகுதி செயலாளருக்கு பத்து லட்ச ரூபா, அந்த மாவட்ட செயலரோட சேர்ந்து ஒரு பதினஞ்சு பேர் போஸ்டிங் போட்டாங்க, துணை செயலாளர் இதெல்லாம், அதுக்கெல்லாம் பத்து லட்ச ரூபா.
இதெல்லாம் வாங்குறது?
bussyanand சில நேரம் மாவட்ட செயலர் வாங்கி bussyanand கொடுப்பாரு.
ம்.
நீங்கள் பழைய மக்கள் மன்றத்திலிருந்து வர்ற ஆட்கள்கிட்ட வாங்க மாட்டாங்க. மக்கள் மன்றத்தில் ரொம்ப வருஷமாக ட்ராவல் பண்ணிருக்காங்க, வாங்க மாட்டாங்க. புதுசாக ஒருத்தர் வரான்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஒரு மாவட்ட செயலர்கிட்ட நாற்பது லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க ஒரு மாவட்ட செயலர்கிட்ட, புதுசு புதுசு அவர் கொஞ்சம் புதுசு, நாற்பது லட்ச ரூபா இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்கு, கொஞ்சம் கூட குறையாம தொடர்ந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்போ வந்து சீட்டுக்கு இங்கே இப்போ எம்எல்ஏ சீட்டு விருப்ப மனுலாம் கொடுத்துட்டாங்க இல்லையா, மூணு கோடி ரூபா.
விருப்ப மனு குடுத்திருக்காங்க.
ஒரு கோடியிலேருந்து மூணு கோடி, ஒரு கோடியை டிடியாவே அஃபிஷியலாகவே கேட்குறாங்க இப்போ.
ஒரு சீட்டுக்கு. ஓ!
ஏன்னா இப்போ வந்து தவெக எல்லா இடத்துலையும் சிக்கியிருக்கு. சிபிஐயில் பிரச்சனை, சிபிஎஃப்சியில் பிரச்சனை, ஐடி பிரச்சனை. இதுக்கப்புறம் நம்ம இன்னும் ஊழல் பண்ணோம்னா நம்ம மாட்டிக்கோங்கிறதுனால இடி ரைடு மட்டும் தான் பாக்கி. அதுவும் வரக்கூடாதுங்கிற காரணத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஒயிட்டாக வாங்கிடுங்க. ஒருத்தவங்க போய் கேட்குறாங்க, ஒரு ஐஎஸ் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி ஒருத்தவங்க போய் கேட்குறாங்க, ஒரு கோடி ரூபா கட்டிருங்க மேடம். சரிங்க, சீட்டு கன்ஃபார்மாக கொடுத்துருவீங்களா? அதெல்லாம் கிடையாது. சரி, சீட்டு கிடைக்காட்டி காசு தரமா கொடுத்துருவீங்களா?
ஓ!
அதுவும் கிடையாது. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? நேற்று பாருங்களேன், இந்த ஐம்பதாயிரம் விருப்ப மனு போச்சா? ஒரு விருப்ப மனுவோட காஸ்ட் எவ்வளோ? நூறுரூவா. நூறுரூவாய்க்கு விற்றுருக்காங்க நேற்று. ஆன்லைன்லையும் போட்டாலும் நூறுரூவா. ஐம்பதாயிரம் நூறு, ஐம்பது லட்ச ரூபா நேற்று. அவங்க கணக்குப்படி ஐம்பதாயிரம் விற்றாங்கல்ல, ஐம்பது லட்ச ரூபா நேற்று.
ம். அப்ப நீங்க சொல்றத பார்த்தா வந்து கட்ச் கட்சியவே ஒரு தொழிலா நடத்துறாங்கன்னு அலிகேஷன் வைக்கிறீங்க.
நேற்று பார்த்தது நேற்று பார்த்தது பக்கா வியாபாரங்க. நீங்கள் அவ சொல்கிறேன் இல்லையா, இப்போ திமுக அதிமுக காரன் கூட இந்த மாதிரி நம்ம கொள்ளடிக்கலாம்னு அவங்களுக்கு தெரியாது. bussyanand க்கு தெரியும். bussyanand க்கு நீங்கள் ஆரம்ப காலத்திலிருந்து டிக்கெட் விற்கிறதுல ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருக்கிற காரணத்தினால இங்கே எங்கெந்த அவென்யூலலாம் சம்பாதிக்க முடியும். ஓகே, இதில் டிக்கெட், இதில் நீங்கள் விருப்பம் பண்ணல, ஓகே நூறுரூவா சம சம ஐடியா, ஐம்பது லட்சம் நேற்று ஒரே நாள் பாருங்க, ஐம்பது லட்சம் நேற்று. ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் நூறு இரநூறு முந்நூறு ஃபார்ம் வாங்கன்னு சொல்லி சொல்றாரு. கட்டாயப்படுத்துகிற bussyanand வாங்கிட்டாங்க. அவங்களும் வாங்கி திறந்து பார்க்குறாங்க. இரண்டா பத்தாயிரம் ரூபா விருப்பம் மனு கட்டணும்னு இருக்கு, இது நீங்க சொல்லவே இல்லையே. மாவட்ட செயலர் தெரியாது.
ஓ!
நீங்கள் சாதாரணமாக வந்து ஒரு கதையெல்லாம் விட்டானுங்களா, ரோட்டில் போகிறாங்களா அந்த விருப்பம். நீங்கள் இது என்னது, இது சினிமா டிக்கெட்டா? இது இல்லை இல்லை இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் தாண்டி நிற்க முடியாதுல்ல.
ம்.
இல்லை நீங்கள் டம்மி கேண்டிடேட் போட்டாலும் நீங்கள் இன்டூ டூ போட்டால் எவ்வளோ பேர்? ஐநூறு பேர் நிற்கலாமா? ஐநூறு கம்மியாக தான் நிற்க முடியும். வரவ போகிறவங்கள வாங்க வாங்க வாங்கன்னு நீங்கள் விற்கிறீங்கன்னா இது பக்காவாக ஒரு ஸ்கெட்சு போட்டு இது ஒரு நேரத்தை வியாபாரம் பண்ணுங்க. மாவட்ட செயலர் திறந்து பதில் ஒரு மாவட்ட செயலர் கேட்குறாரு, ஏங்க பத்தாயிரம் போட்டிருக்கேன் என்னென்ன இது, இதுக்கு எதுக்கு நான் முந்நூறு ஃபார்ம் வாங்கி நான் என்னென்ன பண்ணுவேன்? நான் ஏற்கனவே ரெண்டு தொகுதிக்கு தானே மாவட்ட செயலர், நான் ஒரு தொகுதிக்கு மாவட்ட செயலர், என்கிட்ட என்ன காசு போடுங்கிறேன்னு கேட்குறாரு ஒரு மாவட்ட செயலர். என்னோட மாவட்ட செயலர் இந்த வேலையை பார்க்குறாங்க.
ம்.
உண்மையிலே பாதிக்கப்பட்ட தரப்பு யார் தெரியுமா? மாவட்டத்துக்கு கீழே இருக்கிற இந்த துணை அமைப்புகள், இந்த இருபத்தி ஒரு சார்பணிகள்னு போட்டவங்க, அதே மாதிரி நகரம், ஒன்றியம், கிளை, இவங்களாம் பெருசாக பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
நிறைய பேர் வந்து சார் ரொம்ப மோசமான நிலைமை, வெளியே சொல்ல முடியாத நிலைமை நாங்களாம் இருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை கதறிட்டு இருக்காங்க. எல்லாம் எந்த ஈவெண்ட்னாலும் எங்கள்கிட்ட காசு கொடுக்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் எங்கள் தலைமையிலேருந்து ஒத்த ரூபா போனதில்லை, ஒரு ரூபா. இங்கே கூட்டம் போடுறாங்க இல்லையா, கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் ஒரு ஊரில் போட சொல்கிறாங்க. நீங்கள் யூஸ்வலாக சில கட்சிகள்லாம் அந்த மாவட்ட செயலர் ரொம்ப வசதியாக இருந்தாலும் அவரே போட்டுருவார், இல்லைன்னா தலைமையில் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி புதிய கட்சிகளுக்கு தலைமையில வந்து ஏதாவது உதவி பண்ணணும்ல. இன்னைக்கு வரைக்கும் நான் அடிச்சு சொல்கிறேன், ஒரு கொடி கூட போனதில்லை.
நீங்க சொல்ற விக்கிரவாண்டியோ, மதுரையோ மற்ற
எல்லா நீங்கள் இந்த மாதிரி விஜய சம்பந்தப்படுத்திய ஈவெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் செலவு பண்ணுறது ஆதவ் அர்ஜுனா. விக்கிரவாண்டி மட்டும் எக்ஸப்ஷன். விக்கிரவாண்டிக்கு மட்டும் விஜய் மேடைகளுக்கும் விவசாயிகளுக்கும் செலவு செஞ்சார். டிரான்ஸ்போர்ட்டுக்கு அவங்க ஓன் டிரான்ஸ்போர்ட், சாப்பாடு யாருக்கும் போடலை, சாப்பாடு யாருக்கும் போடலை. ஸோ அந்த டிரான்ஸ்போர்ட் இவங்க பார்த்துக்கிட்டாங்க. வர்ற வழியில் ஆர்கனைஸ்டாக கூட்டிகிட்டு வந்தவங்க சாப்பாடு அவங்கள தயார் பண்ணி அந்த இடங்களில் கொடுத்தாங்க, சாப்பாடு போட்டாங்களே தவிர இந்த டிரான்ஸ்போர்ட் செலவு இல்லை. விஜய் செலவு செய்த ஒரே ஒரு இடம் விக்கிரவாண்டி மட்டும்தான்.
ம்.
அதை தாண்டி இஃப்தார் நோன்புல இது ஆரம்பிச்சது. அப்போ தான் ஆதவ் அர்ஜுனா அதுக்கு பிறகு உள்ள வரார். இஃப்தார் நோன்பு, இரண்டாம் ஆண்டு விழா, இரண்டாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம், மதுரை மாநாடு, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கரூர் வரைக்கும் போனதுக்கான ஃப்ளைட் செலவுகள், கரூரில் பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸ்க்கான காசு, இது எல்லாமே ஆதவ் அர்ஜுனா தான் கொடுக்குறாரு. இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காரு.
அப்ப இந்த கட்சியோட பவர் சென்டர்ஸா யார் இருக்காங்க? இது எதுவுமே தெரியாம விஜய் அவர்கள் வந்து மேடையில வந்து பேசுறாரா?
நிச்சயமா நீ பவர் சென்டர், அதாவது தெரியாதுன்னு சொல்ல மாட்டேன், நீங்க வந்து பவர்ஸ் நீங்க வந்து செலவழிக்கக்கூடிய நபராக ஆதவ் அர்ஜுனா இருக்கார். அப்ப அந்த அளவுக்கு ஹோல்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. இந்த கட்சியோட முழு ஹோல்டே வச்சிருக்கிறது ஜான் ஆரோக்கியசாமியும் bussyanand மட்டும்தான்.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்களோ அதான் நடக்கும். ஆரம்ப காலத்தில் இவங்களுக்குள்ள முட்டல் இருந்து ஜான் ஆரோக்கியசாமி எப்படியாவது bussyanand காலி பண்ணணும்னு கங்கணம் கட்டி வேலை பார்த்தார். ஒரு ஸ்டேஜில் புரிஞ்சுக்கிட்டார், இது நடக்காது, நம்ம வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அவர் ரெண்டு பேரும் ஓகே, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நீ திருடிக்க, நான் பவர் சென்டராக வேலை செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு ரெண்டு பேரும் ஒரு அன்கோ போட்டுக்கிட்டாங்க. அந்த மாதிரி பவர் சென்டர்ஸாக இருக்கிறாங்க. ஜான் என்ன சொல்றாரோ அதை எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்குற இடத்துல bussyanand இருப்பார்.
ம்.
ஏன்னா ஒரு ஆடியோ லீக் ஆனிச்சு, அதில் bussyanand பற்றி அவர் பேசினார், எவ்வளோ மோசமாக நடந்துக்கிறான்னு சொல்லி சொன்னார். இந்த கட்சி ரெண்டு பர்சன்ட் தாண்டாதுன்னு சொல்லி சொன்னார். அதற்கு பிறகும் எல்லோரும் ஒன்றா இருக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? நம்ம எல்லாம் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம நமக்குள்ள திட்டிக்குவோம், இது பண்ணிக்குவோம், நம்மளோட நோக்கம் என்பது வேற, மக்களுக்காக சேவை செய்யலாம் வரல அப்படிங்கிற ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஜான் என்ன நினைக்கிறாரோ அது எல்லாமே நடக்கும் அப்படின்னு அந்த கட்சி செயல்பட்டு இருக்கு.
ஆனா இதுக்கப்புறமே கூட அந்த இரண்டு ஆண்டு அந்த நிறைவு விழால பேசும்போது, வீட்டுக்கு ஒரு ஓட்டு எங்களுக்கு கட்டாயம் இருக்கு. அ இன்னும் திமுக மேல விமர்சனங்கள் அதிகமா வைக்கிறாரு. பாஜக தரப்புல இன்னும் பெரிய விமர்சனங்கள் வைக்கப்படலைங்கிறதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இவ்வளோ அ இந்த குற்றச்சாட்டுகள் எழுது. மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பு குடுக்கறதுல வர பிரச்சனை வரதெல்லாம் எழுது. இருந்தாலும் எப்படி தொண்டர்கள கன்வின்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க?
இல்லைங்க, நீங்கள் எப்படி கன்வின்ஸ் பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒற்றை முகமாக விஜய்னு ஒருத்தர் இருக்கார். மக்களுமே யாரை பார்க்குறாங்க? இப்போ எந்த ஊருக்கு வேணாலும் போங்க, ஒவ்வொரு மாவட்ட செயலர் யார்? ஒன்று ஒரு ஒரு நூறு பேர்கிட்ட கேட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு பேருக்கு தெரியுது, நிறைய பேர் தெரியவே இல்லை. அவங்களோடக்கு விஜய் விஜய்க்காக ஓட்டு போகிறோம், விஜய்க்காக நாங்கள் வந்து வாக்களிக்க ரெடியாக இருக்கோம், அப்படி தான் பேசுகிறாங்க. அந்த இடத்துல இருக்கின்ற மாவட்ட செயலர் பற்றி சில பேர் நான் கருத்து கேட்குறேன். எல்லா ஊருக்கும் போகிறேன். இப்போ முந்தா நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் வந்து மதுரைக்கு போயிருந்தேன். இந்த ஊரில் இருக்க மாவட்ட செயலர் எனக்கு அவங்கள தெரியும், ஏற்கனவே கட்சியில் இருந்ததுனால. இந்த விஜய் அன்பன் அவர் என்ன பண்ணார், நல்லா காசு பார்த்துட்டாருனே. ஒரு ஆட்டோ டிரைவர் தம்பி, அவன் பகுதி செயலாளர் இருந்தால் வெளியே வந்துட்டான். ஆனால் ஐம்பதாயிரத்துக்கு மேலே செலவு பண்ணிட்டேன், என்னால் முடியலனே, ரொம்ப கஷ்டமாக இருந்தே வெளியே வந்துட்டேனே.
ம்.
சரிப்பா ஓகே. விஜயன் வந்து நல்லா செட்டில் ஆகிட்டாருனே, ஃபுல்லாக ரியல் எஸ்டேட்டில் இறங்கிட்டாருனே, நல்லா காசு வாங்கினாப்புல போட்டாப்புல. எஸ்ஆர் தங்கபாண்டி அவர் வட்டி குரூப்னே, ஆளே தேவைப்பட்டார் போட்டு வாங்கினே, அந்த மாதிரி ஆட்கள்னே. இதுதான் அவங்கள பற்றியான மதிப்பீடு. இன்னொரு ஒரு ஊரில் கேட்குறேன், எப்படிப்பா ஃபுல்லாக காசு வாங்குறாங்கண்ணே, bussyanand எப்படிப்பா? அண்ணே புஸ்ஸி ஆனந்துக்கும் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன சம்பந்தம்? ஒவ்வொரு ஊரில் இதே பேசுகிறாங்க. அப்போ நீ எதுக்காக ஓட்டு போகிற? விஜய்க்காக ஓட்டு போடுறேன். விஜய் நல்லவர், விஜய் சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே கெட்டவங்க தான். இதுதான் அவங்களுடைய சுய மதிப்பீடாகவே இருக்கு.
ம்.
அதனால தான் நீங்கள் எலெக்ஷனுக்கு போகும்போது கேண்டிடேட்ஸ் எல்லாம் அறிவிக்கப்படும் பொழுது, இது இன்னும் க்ளோஸாக போகும்பொழுது இந்த வாக்குகள் எப்படி மாறும்? அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு ஒரு ஓட்டு விஜய்க்கு இருக்கா? சில வீடுகள் இருக்குங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வீடுகளையும் வாய்ப்பே கிடையாது. விஜய் நினச்சிட்டு இருக்குமா ரெண்டு கோடி வாக்கள், வாய்ப்பே கிடையாது.
ம்.
விஜய் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, எல்லா வீட்டில் இருக்கிற எல்லா இளைஞரோட வாக்கு தனக்குன்னு வரார். இளைஞர்கள் செக்டார் மட்டும் நீங்கள் பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக அதிமுக எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் பண்ணும்போது அதில் பெரும்பான்மை வாக்கள் விஜய் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பெண்கள் வாக்களை எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு செக்டார் பேசுகிறாங்க. எலெக்ஷன்ஸ்க்கு ரொம்ப க்ளோஸாக போகும்பொழுது சில கேள்விகள் அவர் முன்னாடி வைக்கப்படும். உதாரணத்துக்கு மகளிர் உரிமை தொகை, திமுக ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு ப்ராமிஸ் பண்ணாலும் பண்ணலாம். எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரம்னு சொல்லிட்டார். நீங்க என்ன சொல்ல போறீங்க? பெண்களுக்கான கல்லூரி போகும் மகளிருக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் தொடருமா தொடராதான்? மகளிர் விடியல் பயணம் தொடருமா தொடராதான்? பசங்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம்னு ஒன்று பண்ணியிருக்காங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, தொடருமா தொடராதான்? லேப்டாப்ஸ் ரொம்ப லேட்டாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நான் ஒன்றும் சொல்ல, லேட்டாக தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த திட்டம் தொடருமா தொடராதான்? கல்வி கடன் ரத்துன்னு திமுக சொல்லி ஏமாத்திட்டாங்க. அதை நீங்கள் செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? நீங்கள் மக் இந்த உங்களுடைய கோர் ஓட்டர் செக்டார்ஸ், நான் சொல்றது பெண்களும் இளைஞர்களும் நீங்களே மேற்கோள் காட்டி பேசுறீங்க, பெண்கள் ஓட்டு இருக்கு, பெண்கள் ஓட்டு இருக்கு. இந்த பெண்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
ம்.
இதெல்லாம் தொடரும் அப்படி சொல்ல போறீங்களா? இல்லை ரொம்ப வீரமா அப்பா இதெல்லாம் கிடையாது, இதை விட உனக்கு பாதுகாப்பு நான் கொடுக்குறேன், இதை விட உன்னோட வாழ்க்கையை நான் மேம்படுத்துறதுக்கான வேலைகளை பார்க்கிறேன், உனக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்குறேன், நீ வந்து சுயதொழில வச்சு பழச்சிக்கலாம், அதுக்கான ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வரேன்னு சொல்லி அப்படி தைரியமா நீங்க வாக்கு கேட்பீங்களா? இப்போ இதுல ஒரு கிளாரிட்டியா விஜய் சொல்ல போறாரா தேர்தல் அறிக்கையில அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு.
ம்.
இன்னொன்று, நீங்க இளைஞர்கள் ஓட்டுங்கிறது திமுக இருக்கு, அதிமுக இருக்கு. அதிமுக கொஞ்சம் கம்மியா இருக்கு, திமுக இருக்கு, நாம் தமிழர்ல இருக்கு, எல்லா கட்சியிலும் இருக்கு. அதனால ஒட்டுமொத்த நூறு சதவீத இளைஞர்கள் இளைஞர்களும் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்க. அதுக்கான
இப்போ இவங்க வந்து வெ- வெளிப்படையா பிரச்சனைகள்ல தலையீடு பண்றது, இந்த மாதிரி வாக்குறுதிகள் கொடுக்கறதுல இன்னுமே ஒரு அமைதியான ஒரு நிலையில தான் இருக்கிறாங்க.
ஆமா
அப்போ இது பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படுதா விஜய் அவங்களுக்கு? அவங்க என்ன நினைக்கிறாங்க ஆக்சுவலா? இப்போ கூட்டணிக்குள்ள போறது சம்பந்தமாவோ, அது தொடர்பான தகவல்கள் ஏதாவது இருக்கா?
இல்லைங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா விஜய்ங்கிற அந்த முகம் மட்டுமே நமக்கு போதுமானது ஒன்று. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா எம்ஜிஆர் வந்து இதே மாதிரி தான் சினிமாலேருந்து வந்தார், எம்ஜிஆரோட முகத்திற்காகத்தான் வாக்குகளை தவிர எம்ஜிஆரோட கட்சியில பெரிய ஆட்களே இல்லைன்னு அவங்க வரலாறே தெரியாம வரலாறு திரும்புகிறதுன்னு பேசிட்டு இருக்காங்க. அவங்க வரலாறு தெரியல, உண்மையிலே தெரியல. யாரெல்லாம் அந்த கட்சிக்கு போனாங்க, திமுக இருந்து எவ்வளவு பேர் போனாங்க, அந்த கட்சியோட கட்டமைப்பு எப்படி உருவாக்குனாங்க, எம்ஜிஆர் எப்படி அரசியலை கத்துக்கிட்டார், கம்யூனிஸ்டோடைய பங்கு என்னவாக இருந்தது எம்ஜிஆருடைய அரசியல் வாழ்க்கையில அப்படிங்கிற பல விஷயங்கள் எதுவுமே தெரியாமல் எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரின்னு ஒரு பிம்ப அரசியல் மூலியமாக மட்டுமே பிம்பத்தை மட்டுமே காமிச்சு ஜெயிச்சலாம் நினைக்கிறாங்க. அது இங்க நடக்காது. இப்போ நீங்க டிசம்பர் இறுதியிலிருந்து ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் போராடாத செக்டாரே கிடையாது. திமுக எல்லாத்தையும் ஒன்றா சமாளிச்சு கொண்டு வந்தாங்க. சில பேர் சமாளிச்சாங்க, சில பேர் சமாளிக்கணும்னு திணறாங்க, அது வேற விஷயம். ஆனா இந்த எந்த ஒரு செக்டாருக்கும் விஜய் வாயை திறந்து பேசவே இல்லை.
அவர் தான் எல்லாத்தையும் பனையூர் கூப்பிட்டு சந்திக்கிறாரே.
அதுவே தப்பான அரசியலுங்க. ஏங்க தூய்மை பணியாளர்களை எல்லாம்
இல்ல, அவர் ஏன் முதல்ல பனையூருக்கு கூப்பிட்டு சந்திக்கிறாரு?
இங்க அவரு ஒரு ஃப்ரிட்ஜில் வளர்ந்த ஆப்பிளா இருக்காருங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்க ஆப்பிளா இருக்காரு. பிரச்சனை அதான். நீங்க என்ன கேட்டீங்கன்னா கள அரசியலுக்கு வர அவருக்கு இன்னுமே கள அரசியல் என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து தன்னுடைய முகத்திற்கு தான் வாக்கு. நம்ம எதுவுமே பேச பேசாம இருப்பது, நிலைப்பாடே எடுக்காத எங்க நிலைப்பாடு வித்தியாசமா உருட்டுறாங்க அவங்க. நீங்க வந்து மதுரை திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு ஏன் நீங்க நிலைப்பாடு எடுக்கல? நிலைப்பாடு எடுக்காத எங்களோட நிலைப்பாடு இவர் அரசியல் கட்சிக்கு அது எப்படி பொருத்தமாகும்? நாங்களும் இருமொழி கொள்கைக்கு நிற்கிறோம். அந்த மொழிப்போர் தியாகிகளை நாங்கள் போறோம், நாங்கள் வந்து அது உறுதிமொழியை வேற வாசிக்கிறீங்க நீங்க.
ம்.
அப்போ இருமொழி கொள்கைங்கிறது உங்க ஸ்டாண்ட் இல்லையா? திருப்பரங்குன்றத்துக்கு உங்க ஸ்டாண்ட் என்னன்னு சொல்லுங்க. இல்ல இல்லை நான் மௌனமா இருப்பேன். கவின் ஆணவ படுகொலையில் நான் மௌனமா இருப்பேன். ஏன் ஓட்டு போயிடுமா? அந்த அந்த ஜாதியோட ஓட்டு போயிடும், இந்த ஜாதியோட ஓட்டு போயிடும், எனக்கு புரியலையே. அப்ப நீ எந்த விதத்தில் வித்தியாசமான தலைவர்? சமூக நீதி அரசியல் நீங்க சொல்றீங்க. திமுக இப்போ நீங்க திமுக வந்து கொள்கை எதிரி இல்லை, அரசியல் எதிரி தான். ஏன் திமுக பேசுற அதே கொள்கை தான் நாங்களும் பேசுறோம், இல்ல அதிமுக பேசுற அதே கொள்கை நம்ம பேசுறோம்ல.
கரெக்டா? அப்ப அந்த கொள்கையான சமூக நீதியின் பக்கம் விஜய் ஏன் நிற்க தயங்குகிறார்? வேங்க வேலுக்கு போவேனார், போனீங்களா? போல இல்ல. மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலுக்கு ஏன் போல? எங்கேயுமே நான் போக மாட்டேன். அதை ஒரிஜினா மணிக்கணக்காக பேசுவார். நீங்க வந்து அந்த வடகாட்டில் என்ன பிரச்சனை நடந்துச்சு தெரியுமா? யாருமே போல. நீ ஏன்பா போல? நீ ஒரு அரசியல் கட்சியில் இருக்க, நாங்கள் ரொம்ப ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். இது எப்படி சரியா வரும்?
அவர் ஏன் பாஜக தரப்புல பெரிய விமர்சனங்கள் முன்வைக்கிறது இல்ல? நீங்க இருக்கும் போதுமே கூட பாஜக தரப்புல பெரிய விமர்சனங்கள்லாம் வைக்கல.
ஆமா, இல்ல முதல்ல என்கிட்ட சொன்னது பிரதர், இங்க வந்து பாஜக ஒரு பெரிய கட்சி கிடையாது, அதனால அவங்கள தேவையான நேரத்தில் மட்டும் அட்டாக் பண்ணிக்கிட்டா போதும் அப்படிங்கிறது முதல் நிலைப்பாடு. அப்புறமா எல்லாரும் சொல்ல சொல்ல கொஞ்சம் கொஞ்சம் இப்போ அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழால கொஞ்சம் பேசினார், மணிப்பூர் கலவரம் பற்றி பேசினார், ஜட்ஜஸோட அப்பாயின்மெண்ட் பற்றி பேசினார், அப்புறம் மோடி சார்னு ஒரு இடத்துல பேசுறாரு. இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. செப்டம்பர் இருபத்தேழு கரூர் சம்பவத்திற்கு பிறகு முழுக்கவே அவர் வந்து வாய் மூடிட்டு இருந்தார். வேணாம். முதல்ல இன்னும் சொல்ல போனால் எலெக்ஷன் கமிஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் பேசாமல் இருந்தார். என்கிட்ட சொன்னாங்க, எலெக்ஷன் கமிஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் நம்ம பேசாமல் இருக்கலாம், வேண்டாம், உங்க பாய்ச்சிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கு பிறகு கொஞ்சம் பேச ஆரம்பிச்சாங்க. செப்டம்பர் இருபத்தேழுக்கு அப்புறம் ஃபுல்லாக வேண்டவே வேண்டாம், பேசவே வேண்டாம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க.
ம்.
ஆனால் அதே பாஜக தான் இன்னைக்கு jananayagan படம் ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் பாஜக மட்டும்தான்.
அவங்க உதயநிதினு குறிப்பிடுறாங்களே, பராசக்தி வந்துருச்சு, jananayagan வந்து வரல, பராசக்தி மட்டும் எப்படி வந்தது?
அதுதான். எப்படி உதயநிதி என்ன பண்ணாரு? ஆ எங்க சிபி சிபிஎஃப்சியில் உதயநிதி இருக்காரா? இல்லை திமுக ஆட்கள் இருக்கிறாங்களா? அதே திமுக முதலமைச்சர் தான் வந்து ட்வீட் போட்டார் சிபிஎஃப்சியை கண்டிச்சு. அவர் ஒரு அவர் கூட ஜனநாயகன்கிறத வெளிப்படையாக சொல்லாம அது ஜனநாயகனுக்கு எடுத்துக்கலாம், நீ பராசக்திக்கு எடுத்துக்கலாம் பொதுவாக சொல்லிட்டு போயிட்டார். இடி மாதிரி சிபிஐ மாதிரி இதே நீ காலி பண்றீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். ராகுல் காந்தி ஜனநாயகனுக்காகவே ட்வீட் போட்டார்ல. அப்போ அவர் கூட்டணி கட்சியில திமுக தெரிஞ்சுக்கிட்டே அவர் வந்து ட்வீட் போடுறாரு அவரு. இல்லை உதயநிதிக்கு திமுகவிற்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? நீங்க பல நேரங்களில் திமுக கடிக்கிற வேலைகளை விஜய் பண்றாரு. ஆனா இந்த இடத்துல யாரை கடிக்கணும்? நீங்க கொள்கை எதிரியான பாஜகவை கடிக்கணும். இன்னைக்கு வரைக்கும் அமைதியா இருக்காரு. சிபிஐ இது என்ன வழக்கு? சாட்சி விசாரணை தானே, எதுக்கு ரெண்டு நாள் கூப்பிட்டாங்க அவரை? அடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, திரும்பவும் கூப்பிடுவாங்க, திரும்பவும் அழைக்கப்படுவார் அவர்.
அப்ப இந்த வழக்குகள் இந்த வழக்குகள் மத்தது மூலமா வந்து விஜயை கட்டுப்படுத்துதா பாஜகன்னு கேள்வி வருதுல.
சார்ஜ் ஷீட்ல பேர் வரலாம்னு சொல்லி சொல்றாங்கல்ல,
இல்ல இவர் காம்ப்ரமைஸ் ஆயிட்டாரா?
கண்டிப்பா இல்ல கட்டுப்படுத்துறதுக்கான வேலைகளை பாக்குறாங்க. அதாவதுங்க விஜய் வந்து விஜயை சொல்ல போனா இந்த மாதிரி ஜான் ஆரோக்கியசாமிக்கு பாஜக கூட போகக்கூடாதுங்கிறது எய்ம். ஒரு லாங் டேர்ம் ஜான் ஆரோக்கியசாமி இந்த தேர்தலில் நம்ம ஒரு பெர்சன்டேஜ் எடுக்கணும், தனிச்சு போயாவது. அந்த பெர்சன்டேஜை வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இந்தியா கூட்டணியில திமுகவை ரீப்ளேஸ் பண்ற இடமாக நம்ம இருக்கணும். திமுக தூக்கிட்டு தவெக அந்த இடத்துல போகணும்.
இருபத்தி ஆறு இலக்கு கிடையாது.
இருபத்தாறு இலக்கு அது அவர் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கதை சொல்லுவாங்க, நாங்கள் நாற்பது நாற்பது பர்சன்டேஜ் கதை சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியும் இதுதான் அவங்களோட லாங் டேர்ம் கோல். அப்போ அதற்கு இந்த நேரத்தில் என்டிஏ கூட நம்ம சேராமல் இருக்கணும். அது ரொம்ப அவர் இருக்கார். பட் ஆனால் என்டிஏக்கு என்ன யோசிக்கிறாங்கன்னா இது நடந்துடக்கூடாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் எல்லா இடத்துலையும் வீழ்ந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் காங்கிரஸை திமுக கட்டுப்படுத்தி தான் வச்சிருக்காங்க, ரொம்ப பெருசாக வளரவிடாம பார்த்துக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது விஜய் தேவையில்லாமல் ஏன் வளர்த்து விட்றீங்க? ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, இப்போ எழுபது சீட்டு கொடுக்குறேன், அப்போ இருபது சீட்டு கொடுக்குறேன், இந்த கதையெல்லாம் வேண்டாம். இப்போ காங்கிரஸ் உங்களை நெருங்க நெருங்க நாங்கள் உங்களை அடிப்போம். நீங்களே பாருங்களேன், நான் சொல்றேன், கொள்கை எதிரின்னு பேசும்போதோ இல்லை மோடி சார்னு பேசும்போது கூட விஜய் உங்களுக்கு தொடவே இல்லை, பாஜக விட்டுட்டாங்க.
இப்போ இப்போ யோசிப்பார் விஜய், செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகு நான் பாஜக பேசவே இல்லை, jananayagan உக்கு ஏன் இந்த பிரச்சனை வருது, சிபிஐ ஏன் என்ன கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸுக்கூட நீங்க காமிக்கின்ற நெருக்கம் பாஜகவுக்கு உறுத்துது. அதனால சிபிஎஃப்சியில முதற்கொண்டு உட்கார வச்ச ஆளை நீ உச்சநீதிமன்றம் போறியா கேவியட் போடுவேன், எல்லா இடத்துலையும் நான் அடிப்பேன், நான் காலி பண்றேன், நான் ஓப்பனாக சொல்லுவேன், காலி பண்ணுவேன் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்றாங்கன்னா காங்கிரஸ் கூட இவர் காட்டுகின்ற நெருக்கம். காங்கிரஸ் உண்மையிலே உள்ளார்ந்த நெருக்கத்தை காட்டினாங்களா இல்ல விஜயை வந்து வச்சு பயன்படுத்தி பேரம் பேசுறாங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் பேரம் பேசுறாங்க. திமுக அதிகமான சீட்ஸ் வாங்கணும், அதற்கு விஜய் பயன்படுத்துவோம். டிடிவி தினகரன் என்டிஏல போய் நான் செட்டில் ஆகணும், விஜய் பயன்படுத்துவோம். பிரேமலதா விஜயகாந்த் திமுக அதிமுகவான்னு தெரியல, அதனால தம்பியை பயன்படுத்திக்குவோம். ராமதாஸ் திமுக போகணும்னு ஆசைப்படுறேன், விஜய் பயன்படுத்துவோம். எல்லோருமே விஜயை பயன்படுத்துறாங்க. நீங்க சொல்ற மாதிரி உண்மையான முதன்மை சக்தியாக இருந்தா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா நீங்க இருந்திருப்பீங்க. காங்கிரஸ் ஓப்பனா சார் அவர் சொல்றது விஜய் சொல்றது உண்மை, வீட்டுக்கு வீடு ஒரு ஓட்டு நாற்பது பர்சன்டேஜ், நம்ம கூட போனா எழுபது சீட்டு கொடுக்குறேங்கிறாரு. நம்ம வந்து நம்மளே கூட துணை முதலமைச்சர் கூட நம்ம கேட்டு பார்க்கலாம், ஒரு நாலு மினிஸ்டர் ஆயிடலாம், நல்லா போக வேண்டியதானே. இதே பிரவீன் சக்கரவர்த்தி கூட்டிட்டு போக வேண்டியதானே, இல்லை யாராருக்கெல்லாம் ஆசிரியருக்கு கூட்டிட்டு போக வேண்டியதானே. எல்லோருக்கும் தெரியும் விஜய் அந்த இடத்துக்கு போக மாட்டார், அவ்வளோ பர்சன்டேஜ் இல்லைங்கிறது தெரியும், இதெல்லாம் சும்மா கதைகள்னு தெரியும். அப்போ விஜய் இந்த தேர்தலை பயன்படுத்திக்குவோம், விஜய் ப்ரூவ் பண்ணட்டும், ஓட் பேங்க் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு அவர் எப்படிங்கிற பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மட்டும்தான் அவங்க நோக்கமாக இருக்கிறது.
மிக்க நன்றி. நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ச்சியா பேசுவோம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.